உங்க சபைகளில் எப்படின்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்தை பொறுத்த மட்டில் பொதுவாகவே மனுக்குலத்தை எடுத்துக்கொள்வோமானால் எல்லாருமே சோ பிஸி, எல்லாருமே பிஸியா இருக்கிறாங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாருமே ரொம்ப பிஸி. சில நேரங்களில் பாஸ்டர் சொல்லுவார்களே, என்ன நீ சர்ச்சுக்கு வர காணும் அப்படின்னு கேட்டா, பாஸ்டர் ஒரு நிமிஷம் கூட எனக்கு இல்லை பாஸ்டர், I'm so busy அப்படிம்பாங்க. இன்னைக்கு அவ்வளோ வேகம். முன்னாடியெல்லாம் ஐ மீன் தோத்துற செவ்வாய்க்கிழமை ஒரு ஜெபம் இருக்கும், வியாழக்கிழமை பைபிள் ஸ்டடி இருக்கும், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை உபவாச கூட்டம் இருக்கும், இதுக்கு மேலே ராத்திரி காத்திருப்பு கூட்டம் இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்த ஆராதனை. பரிசுத்த ஆராதனை எல்லாம் காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம இயேசுநாதரே வந்து முடிச்சாதான் உண்டு, விடுறா பிள்ளைகள் போட்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கணும். இன்னைக்கு அப்படி இல்லை, நீர் முடிச்சான்னா முடிக்காம என்ன, ஆமே தோத்தர் வந்து உட்கார்ந்தோடனே யோசிச்சிருவா எப்போ முடிப்பார் இவ அப்படின்னு கேட்டுட்டு தான் அப்புறம் தோத்தர் கூட்டமே ஆரம்பிக்கும். நீங்க ஒண்ணு வேணாம், ஒரு இன்னும் இருபத்தஞ்சு முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி கன்வென்ஷன்ல நோட்டீஸ் அடிச்சதுக்கும் இப்ப நோட்டீஸ் அடிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க பார்க்கணும். அப்போ நோட்டீஸ் அடிக்கிறப்ப ஆறு மணி முதல் அப்படின்னு தான் இருக்கும். இப்ப அப்படி இல்லை, ஆறு முதல் ஒன்பது வரைன்னு இருக்கும். நீங்க எல்லாம் இங்க தானே இருக்குதியா? ஆ, முன்னாடி தொடக்கிற நேரம் மட்டும்தான் இருக்கும், முடிக்கிற நேரம் கிடையாது. ஆனா இப்ப அப்படி இல்லை, முடிக்கிற நேரத்தை பார்த்துட்டு தான் நம்ம தொடங்குற நேரத்தை என்ன செய்வோம் பார்ப்போம். எப்ப போறோங்கிறது பிரச்சனை இல்லை, எப்ப கிளம்புறோங்கிறது தான் பிரச்சனை. நான் சொல்லுது புரியுதா உங்களுக்கு?